அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் பாஸ்கர்.
வணக்கண்ணா.
மழை எல்லாம் திருவண்ணாமலையில் எப்படி போயிட்டு இருக்குது? கோடை மழை.
இந்த கடந்த 10 நாளில் 2 நாள் மழைங்கண்ணா. ஒரு நாள் அதிகாலையில் ஒரு 4 மணிக்கு ஒரு அரை மணி நேரம். இன்றைக்கி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து நல்ல மழை.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் தூறல் இருந்துகிட்டு இருக்கு. இதுதான் இந்த கோடை மழையில் திருவண்ணாமலை இருக்கிறது. திருவண்ணாமலை டவுனில் சொல்கிறேன். மாவட்டத்துக்குள்ளே நிறைய இடங்களில் பெஞ்சிருக்கு. வடக்கு பக்கம் போக போக கொஞ்சம் மழை இருந்திருக்கு.
ம். சென்னையிலயும் ஒரு 2 நாள் அப்படி கொஞ்சம் பரவலாக இருந்துச்சு மழை. இன்னைக்கு இப்போ தூறல் போட்டுச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அவ்வளவுதான். ஸோ நம்ம இந்த 18வது சீசனுடைய கடைசி எபிசோடு பேசுறோம் இல்லையா?
ஆமாண்ணா.
ஒட்டு மொத்தமாக ஒரு 90 95 எபிசோடு கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன் இல்லையா?
கூட இருக்கும்.
ம்.
அடுத்த இதில் வந்து 100 கடந்துருவோம் அந்த அடுத்த சீசனில்.
ஓ, சரி.
ஆல்மோஸ்ட் நமக்கு வழக்கமாக அந்த ஜூன் 5 வரும்பொழுதெல்லாம் நமக்கு அந்த சூழலியல் சார்ந்த தினம் வரும்பொழுது நம்ம 100வது எபிசோடில் இருப்போம்னு நினைக்கிறேன்.
ம். ஜூன் 5க்கு தானே ஒரு ஸ்பெஷல் எபிசோடுன்ற மாதிரி யோசிப்போம்னு தோணுது எனக்கு. பார்க்கலாம்.
ஒரு சந்திப்பு தான் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும். ஒரு பொங்கலில் மட்டும் நேரடி சந்திப்பு பண்ணோம். வாய்ப்பு இருக்கிற நபர்கள் எங்கேயோ சென்னை, திருவண்ணாமலை, பாண்டி எங்கே முடியுதோ நம்ம அதை யோசிச்சு செய்யலாம்.
ம்.
நம்ம கூப்பிடுவோம் எல்லாரையும். விருப்பமாக இருக்கிறாங்க சிலர், கூப்பிட்டு செய்வோம்,
சரி. எல்லாரும் கூப்பிட்டு ஒரு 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 இதுவாகவே ஒரு நிகழ்ச்சியாவே நடத்தலாம்.
பண்ணலாம்.
ம்.
ஒரு 4 தலைப்பில் பேசியிருக்கோம்.
சரி.
இந்த தலைமுறைகளை தாண்டி ஏன் யோசிச்சோம்னா, சமீபமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது அரசியல், தனி மனித விஷயங்கள், சூழல், கல்வி நிலையங்கள், தத்துவங்கள்னு ஏகப்பட்ட இடங்கள்ல இருந்து யோசிக்க போய் தான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம எதை கடத்துகிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மொத்த சீசனும் பேசணும். அதில் கல்வி பேசியிருக்கோம்,
ம்.
தொழில்நுட்பம் பேசியிருக்கோம், நிறைய விஷயங்கள். அது மாதிரி மரணத்தை பற்றி கூட பேசணும். அகாரண மரணம்னு ஒரு ஏன் நிகழ்ந்ததுனே தெரியல அப்படிங்கிறத பற்றியும் பேசியிருந்தோம் ஒரு தலைப்பில்.
ம்.
இப்போது நம்ம அந்த இறுதியான ஒரு பகுதிக்கு வந்ததுலேருந்து தலைமுறைகளை தாண்டி யோசிக்கும் பொழுது 2 கேள்விகள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஒன்று வந்து இந்த நிச்சயமற்ற தன்மையை வந்து நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. வாழ்க்கையில் நிச்சயமற்ற தன்மையை பற்றி காலகாலமாக பேசினா கூட அதனுடைய டைம் ஃபேஸ் ரொம்ப சுருங்கி இருக்கிறதாக பார்க்குறேன். இன்டென்சிட்டி கூட இருக்குது, ஃப்ரீக்குவன்சி குறைஞ்சிருக்கு.
ம்.
அது அப்போ அது ரொம்ப வீரியமாக தான் இருக்கும். அந்த மாற்றம் என்பது வரலாற்றில் மாறாமல் எதுவும் நடக்கலை. ஆனால் அதெல்லாம் ஒரு காலம் எடுத்திருக்கு.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஜிஎம் பயிர்களுக்கும் இயற்கையாகவே ஒரு ஜீனில் மாற்றம் நடந்திருக்கும்.
அது ரெண்டுத்துக்கு இருக்கிற வேறுபாடு மாதிரி தான் இன்னைய காலகட்டத்தை மாற்றத்தை பார்க்குறேன்.
ம்.
ஒரு வலிந்து திணித்து ஒரு உயிர் மேலே ஏற்படுத்துகிற தாக்கத்துக்கும், காலநிலைக்கேற்பவும் சூழலுக்கேற்பவும் இந்த இயற்கையுடைய அரவணைப்புக்கு ஏற்பவும் அது ஒரு மாற்றத்தை எல்லா உயிரும் சந்திக்க தான் செய்யுது.
ம்.
அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஒரு ஜீன் கன்று வச்சு சுடுறதுக்கும் அந்த மாதிரி தான் இன்னி இந்த காலகட்டத்தை பார்த்ததுனால தலைமுறைகளை தாண்டி இருக்கக்கூடிய நிச்சயமற்ற விஷயங்கள்லாம் நமக்கு என்னெல்லாம் தெரியுது.
ம்.
ஒரு உறுதியாக நம்மளால் சொல்ல முடியாத, செய்ய முடியாத, ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாத விஷயத்தை பற்றி பேசணும். அதுதான் இறுதியாக இருக்கும்னு இந்த பகுதியை வச்சுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்.
நிச்சயமா. கடந்த சில நாட்களாக தொடர்ந்து நிறைய இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதனுடைய தாக்கம் எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை பார்த்துட்டும் படிச்சுட்டும் இருக்கிறதுனால ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு என்ன தோணுதுன்னா, நமக்கு நமக்கு உறுதியற்ற அப்படின்றத விட அதோடு சேர்ந்து நமக்கு இதுவும் இல்லாம போயிரும் தோணும். அதாவது நம்மளுடைய எது உறுதி அப்படின்ட்டு நிர்ணயிக்கக்கூடிய, இந்த முடிவெடுக்கக்கூடிய, நிர்ணயிக்கக்கூடிய, நிர்வகிக்கக்கூடிய, ஆளக்கூடிய அந்த ஒவ்வேறு தளங்கள்ல நமக்கு இருந்த ஆங்கிலத்துல ஏஜென்சின்னு சொல்லுவோம். ஏஜென்சின்னா எனக்கு வந்து என்னுடைய தீர்மானங்களில் எனக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கு, என் வாழ்க்கையை தீர்மானிக்கும் விஷயங்கள்ல எனக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கு, அதனால் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் அல்லது விளைவுகள்ல எனக்கு எந்த அளவுக்கு அதுல வந்து கண்ட்ரோல் இருக்கு, அதுல எனக்கு எந்த அளவுக்கு ஒரு பங்கு இருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா, நம்மை சுற்றி நிகழக்கூடிய பல விஷயங்கள்ல நமக்கு எந்த விதமான ஒரு பங்கோ ஒரு பங்களிப்போ அல்லது ஒரு ரோல், அதாவது ஒரு எதுவுமே இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கோம், தள்ளப்படுகிறோம். பெரும்பாலான மக்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற ஒரு நிலைக்கு நாம நோக்கி போயிட்டு இருக்கிறோம்னு தெரியுது. ஏன்னா உலக அளவுல இன்னைக்கு டேட்டான்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய டேட்டா கொலனைசேஷன் அப்படின்னு புதுசா ஒரு டேர்ம் ஒன்று படிச்சேன். ஏகாதிபத்தியத்துல டேட்டாவை சார்ந்த ஏகாதிபத்தியம்னு ஒண்ணு உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா ஒவ்வொரு தொழில்நுட்பமும் வரும்போது நம்ம வந்து இது மாதிரி ஒரு ஐயங்கள், அச்சங்கள் இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்ததா? அதனால நாம வந்து எந்த அளவுக்கு நாம வந்து பின்தங்கி போகல இல்லையா?
அந்த தொழில்நுட்பத்தையும் தாண்டி தானே மனிதகுலம் வந்திருக்கு அப்படின்னு இயல்பாக மக்கள் பல பேர் கேட்கக்கூடிய கேள்விகள் இருக்கு. அப்ப இந்த தொழில்நுட்பத்துல என்ன வித்தியாசம் கண்டுட்டோம்? ஸ்டீம் இன்ஜின் வந்தப்பவும் அது ஐயோ இதனால வந்து மக்களுடைய தொழில்களுக்கு ஆபத்துன்னு நினைச்சிருப்பாங்க. ரயில் வந்தப்பவும், அதுக்கப்புறம் ஏரோப்ளேன் வந்தப்போ, அதுக்கப்புறம் வந்து டைப்ரைட்டர் வந்தப்போ, கம்ப்யூட்டர் வந்தப்போ, ஒவ்வொரு முறையும் இது மாதிரி தானே சிந்திச்சிருப்பாங்க. அப்ப இதுல என்ன வேற்றுமை அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஒவ்வொரு கருவியுமே இதுவரை வந்த கருவி தானாக ஒரு பொருளாதாரத்தை முழுக்க தானாக அதை இயக்கல. இப்போ இந்த வீட்டுக்கெல்லாம் வந்து டெலிவரி செய்யறாங்க இந்த ஜொமேட்டோ போன்ற பல கம்பெனிகள். அந்த கம்பெனிகள்ல அந்த வேலை செய்யக்கூடிய சிப்பந்தி யாருக்கு ரிப்போர்ட் பண்றான்னு பார்த்தீங்கன்னா, அவன் மனுஷனுக்கு ரிப்போர்ட் பண்ணல, ஒரு மிஷினுக்கு தான் ரிப்போர்ட் பண்றான். ஒரு ஜொமேட்டோவை சேர்ந்த ஒரு சிப்பந்தியாளர், ஊபரோ ஜொமேட்டோவை சேர்ந்தவர், அவர் ஆன் பண்ணாரு. இல்லை நம்ம ஓலா அல்லது ஊபர் போன்ற நிறுவனங்கள் கூட ஆட்டோ டிரைவர் வந்து ஆட்டோல இதை ஆன் பண்ணாருன்னா, ஒரு மிஷின் எங்கிருந்தோ அவர் எங்க இருக்கிறாருன்றதை நிர்ணயம் பண்ணி, யாரோ ஒரு 5 பேர் இந்த பகுதியில உங்களுக்கு தேவைன்னு சொல்லி கூப்பிடுறாங்கன்னு இன்னொரு மிஷினோட பேசி, அந்த மிஷின் வந்து இவர் இந்த பகுதியில இருக்காருன்றதுனால நீ இந்த இடத்துக்கு போ, உனக்காக இந்த ஆள் காத்துட்டு இருக்கிறாரு, அவர் உனக்கு இவ்வளவு காசு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுது. அவர் போய் அங்க நிக்கிறாரு, அந்த மனுஷன் ஏறி உட்கார்றாரு. நீ அந்த மனுஷன் தானா, நான் இந்த மனுஷன் தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க 2 பேருக்கு இடையில ஒரே ஒரு பரிமாற்றம் நடக்குது. அதுக்கப்புறம் இந்த மனுஷன் நேரா அந்த மிஷின் எங்க சொல்லுதோ அந்த இடத்துக்கு எடுத்துட்டு போய் இந்த மனுஷனை விடுறாரு. பல நேரங்கள்ல இந்த பின்னாடி உட்கார மனுஷன் வந்து இல்லையா இந்த தெரு வழியா போகாத பக்கத்து தெரு வழியா போகும்னு சொன்னா கூட, இல்லைங்க மிஷின் எனக்கு இதுதான் சொல்லுது அப்படின்னு அவர் வந்து பல நேரங்கள்ல பாக்குறேன் ரொம்ப அடாபடியா பேசி இந்த மிஷின் சொல்றதை கேட்டு போய் விட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த மிஷின் சொல்லுது எவ்வளவு காசு வாங்கணும்னு. அந்த ஒரு இடத்துலதான் அவர் மனுஷனா மாறுறாரு. முன்னாடி வண்டி ஓட்டுறவரும் சரி, பின்னாடி உட்கார்றவரும் சரி, அந்த ஒரு நிமிஷத்துல இவர் ஏதானு அதிகமா எதிர்பார்க்கும் போது கொஞ்சம் அதிகமா கொடுங்களேன் அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த இடத்துலதான் அந்த மனிதத்துவத்தை வந்து நாம அந்த ஒரு இடத்துல தான் வெளிப்படுது. அது வந்து அவர் அந்த காசை வரக்கூடிய காசு சரின்னு நினைச்சாருன்னா அப்போ வெளிப்படாது.
அது இல்லாம அவர் பாட்டு இப்ப அமெரிக்கால எல்லாம் கேட்கறது இல்லை, அது மாதிரிலாம் யாரும் கேட்க மாட்டாங்க, அவர் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா நீங்க வந்து நேரடியா பரிமாற்றம் கூட கிடையாது அங்கெல்லாம். ஆட்டோமேட்டிக்கா உங்க கார்டுல இருந்து அந்த காசை எடுத்துரும் மிஷின். உங்களுடைய அக்கௌண்ட் போட்டா தான் அங்கெல்லாம் ஊபர்ல நீங்க போக முடியும். நேரடியாக உங்களுடைய ஊபர் அக்கௌண்ட் காசு எடுத்துரும். எடுத்துருச்சுன்னா நேரடியாக அவரோட அக்கௌண்ட்டுக்கு போயிடும். ஒருத்தர் கூட ஒருத்தர் பேச வேண்டிய நிலையே இல்லை. அப்போ அந்த ஆட்டோ ஓட்டுநரோ டாக்ஸி ஓட்டுநரோ மிஷின் நடத்தக்கூடிய ஒரு கம்பெனி, இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நடத்தக்கூடிய கம்பெனியில சிப்பந்தியாளராக வேலை செய்கிறார். அதே மாதிரிதான் அந்த ஹோட்டல்ல போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கொடுக்குறவங்களோ, இல்லை மளிகை பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கொடுக்குறவங்களோ, இவங்க எல்லாரும் ஒரு பொருளாதாரம் இயங்குறாங்க. தங்களுடைய சம்பளம், தங்களுக்கு வாடகையோ, தங்களுடைய சம்பளமோ, அல்லது தங்கள் வண்டியோட வாடகையோ, அல்லது இது தங்களுடைய கூலியோ, இதெல்லாம் அந்த மிஷின் நிர்ணயம் பண்றதை அப்படியே ஒத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது அடிமைத்தனத்தின் முதல் தளம். இது தாண்டி ரெண்டாவதா, நீங்க ஒரே இடத்துல ஒரே ஊர்ல இருக்கிறீங்க, ஒரே ரோட்ல போறீங்க, உங்களுக்கு தெரியும் இந்த ரோட்ல இன்னைக்கு போனான்னா நீங்க அந்த இடத்துக்கு நீங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு சரியான டயத்துக்கு போகாதாம மிஷின் சொல்லுது இந்த ரோட்ல போகாத, பக்கத்து ரோட்ல போய், இந்த ரோட்ல டிராபிக் அதிகமா இருக்கு. ஒரு நாள் நீங்க இல்ல எனக்கு இந்த ரோடு தெரியும், வேற ரோடு அதுல போறேன்னு போய் பாக்குறீங்க. ஆனா இன்னொருத்தர் அந்த ரோட்ல போனவர் சரியான நேரத்துக்கு போயிட்டேன்னு சொல்றாரு. ரெண்டாவது நாள் நீங்க மிஷினை நம்பி அந்த ரோட்ல போறீங்க, உங்களுக்கு சரியா படுது. அப்ப என்ன ஆகுது? முதல்ல உங்களுடைய வர்த்தகத்தையும் உங்களுடைய மனித டிரான்சாக்சனையும் நிர்ணயம் பண்ணுது. ரெண்டாவது நீங்க எப்படி அந்த வேலையை செய்யணும், என்ன வேலை செய்யணும்ன்றது, அதற்கு என்ன கூலி கிடைக்கணும்ன்றது, அந்த வேலையை எப்படி செய்யணுன்றதும் அது உங்களுக்காக முடிவு பண்ணும். சரி, இதையும் தாண்டி அவருக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல யாரோ ஒருத்தர் கொடுத்த காசு சரியில்லைன்னு யார்கிட்டயோ கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்படின்னு யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாருன்னு அவர் ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. நம்பருக்கு ஃபோன் பண்ணான்னா இதற்கு இந்த பட்டனை அமுத்தவும், இதற்கு இந்த பட்டனை அமுத்தவும், இதற்கு இந்த பட்டனை அமுத்தவும் சொல்லி கேட்கும். இப்போ நீங்க எல்லாம் ஊபருக்கு அதில் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. ஊபர்ல வந்து கஸ்டமர் கேர்னு ஒரு ஆப்லயே ஒன்று கொடுத்துருக்கு. அதுல போய் கிளிக் பண்ணனா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு 5 பிரச்சனை கொடுக்குது. அந்த 5 பிரச்சனைக்குள்ளதான் உங்க பிரச்சனை அடங்கி இருக்கணும். அதுல நீங்க ஏதாவது ஒன்றத்தை செலக்ட் பண்ணீங்கன்னா அதற்கு கீழே ஒரு 4 சப்டைட்டில் கொடுக்கணும். அது கீழே ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணீங்கன்னா சரி என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குது.
முன்னெல்லாம் நாம இது மாதிரி ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் எழுதணும் அப்படின்னா அதை யாரோ ஒருத்தவங்க படிப்பாங்க, படிச்சுட்டு முடிவெடுப்பாங்கன்னு நாம நினைக்கிறோம். இப்ப அப்படி யாரும் படிக்கிறது கிடையாது, மிஷின் தான் படிக்குது. ஸோ முதல் லெவல் நம்மளுடைய தொழிலை எப்படி நம்ம நடத்துறோன்றது, ரெண்டாவது அந்த தொழிலுக்கான யுக்தி என்னன்றது, மூன்றாவது லெவல் அந்த தொழில பிரச்சனைகள் வரும்போது இந்த கிரிவான்ஸ் ரிட்ரஸல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளை தீர்வுகள் எப்படி காண்றோம் அப்படின்றது. இது எல்லாமே அது வந்து ஆளுமையை சார்ந்தது இல்லையா? அது மேனேஜ்மெண்ட்ல கவர்னன்ஸை சார்ந்தது. அந்த நிர்வாகத்தை தாண்டி வந்து இந்த நிறுவனத்துடைய ஒட்டுமொத்த ஆட்சி கவர்னன்ஸை சார்ந்த விஷயம் அது. இது எல்லா லெவல்லையும் ஆல்ரெடி மிஷின் டேக் ஓவர் பண்ணிருச்சு, நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கு. இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு இது எல்லா துறையிலையும் நடக்கும், ஒவ்வொரு துறையிலையும் இது வந்து நடக்கும் அப்படின்றது தான் எனக்கு தோணுது. ஹலோ ஹலோ, எங்கிட்ட என்ன பேசிட்டு இருக்கிறேன்? ஹலோ.
நீங்கள் பேசினதை ஒட்டி கூடுதலாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தோணுது. என்னன்னா, டெசிஷன்ஸ் பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க இல்லையா? நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் நம்மளை எடுக்குது. குறிப்பாக அந்த டேட்டா காலனைசேஷன்ன்றது மிக முக்கியமான காரணியாக இருக்குது. ரொம்ப இன்டென்ஸ் டேட்டாவை வச்சு நம்மளை இருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் நாம் எடுத்த டெசிஷன் நாமளே எடுத்து அதில் வெற்றியோ தோல்வியோ அடைஞ்சோம்னா அதில் பெரிய ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்காது. இன்னொன்று, அது வெறுப்பாவோ கோபமாவோ மாறாது. நம்ம முடிவெடுத்தோம், நம்ம உழைச்சோம், நம்ம கஷ்டப்பட்டோம், நம்ம தோத்தோம், நம்ம ஜெயிச்சோங்கிறது ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், நம்ம மனசுக்கு சொல்கிறேன்.
ம் ம்
ஆனால் இதுவே நம்ம எடுக்க வேண்டிய முடிவை யாரோ எடுக்கும்போது, நபராக எடுக்கும் பொழுதே நம்ம தோத்துட்டோம்னா அவங்கள என்ன சொல்லுவோம், இகழ்ந்து பேசுவோம் அல்லது வெறுப்பை கக்குவோம். ஜெயிச்சுட்டா பாராட்டி பேசுவோன்ற நபர் மேலே அப்படி இருக்கும்.
ம்
ஆனால் இன்னைக்கு நம்ம எடுக்கக்கூடிய டெசிஷன் எதுவுமே நபரும் இருக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
நானும் இருக்க மாட்டேன், வேற ஒரு நபர், என் உறவில் இருக்கக்கூடிய நண்பரோ துணையோ குடும்பமோ இருக்காது.
ஏதோ ஒரு நிறுவனமாவது இருக்கும். அதுவும் இப்போ இல்லை. அதாவது நம்ம சுட்டி கை காட்டுறதுக்கு ஒரு நிறுவனமாவது முன்னாடி இருக்கும். இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நீங்க கேட்டீங்க இல்லையா? வரலாறுல இப்படி தான் நடந்ததானே? வரலாறுல யாரையாவது சுட்டி கை காட்டலாம். ஒரு அரசன், ஒரு ஆட்சியாளன், ஒரு நிறுவனம், ஒரு கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை நம்மளால் ஒரு அமெரிக்கன் ஏஜென்சின்னு கையை காட்ட முடியும். ஆனால் இன்றைக்கி நம்ம கை காட்டுறதுக்கு அல்காரிதம் மட்டும்தான் இருக்குது. அல்காரிதம் என்பது ஒரு தனி மனிதன் கிடையாது, ஒரு தனி நிறுவனம் கிடையாது. அது ஒரு கூட்டு, எப்படி ஒரு ஒரு கூட்டு உருவாக்கமாக இருக்குது அந்த அல்காரிதம். நீங்கள் யாரை கை காட்டி பண்ணால் கூட இது எங்களுடைய தனி உழைப்பு இல்லை, எங்களுடைய தனி சொத்து இல்லை, இது எங்களுடைய தனி முடிவு இல்லை, எங்கள் தனி பாலிசி இல்லைன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டிசிஷனில் சொல்கிறேன், நீங்கள் யாரையுமே சுட்டி காட்ட முடியாது. இவங்களால தான் இந்த மாற்றம் நிகழ்ந்தது. நல்லதோ கெட்டதோ யாரையும் சுட்டி கை காட்ட முடியாது. ஆனால் இதன் தாக்கம், இதனால் ஏற்படக்கூடிய கோபம், வெறுப்பு, இழப்பு, மகிழ்ச்சி எல்லாமே மக்கள்கிட்ட இருக்கும். ஆனால் அதுக்கு காரணம் யாருன்னு தெரியாது. அது ஒரு அல்காரிதமாக இருக்கும். அந்த அல்காரிதம் யாரோ பல நிறுவனங்கள் அப்டேட் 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 இன்னி ஒன்று இருக்கும், கூடுதலாக ஒருத்தர் ஒன்று சேர்த்துருப்பார். அப்படியே வந்ததுனால இருக்கிறதுனால இந்த டெசிஷனுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டிக்கும் இருக்கக்கூடிய கிளாஷ் அதிகமாகும். நான் எடுக்கப்படாத முடிவுகளுக்கு நான் பொறுப்பேற்க மாட்டேன். அதை பொறுப்பேற்றுக்கொள்ள யாருமே இல்லைன்னும் பொழுது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து யார்கிட்ட இருக்குன்னே சொல்ல முடியாது. நாளைக்கு உதாரணம் வந்து ஒரு 10 வருஷம் ஒரு ஒரு கட்சியோ ஒரு தத்துவமோ ஒரு இயக்கமோ ஆட்சி செய்யுதுன்னா 10 வருஷத்துக்கு பிறகு நடந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு, சமூக சீர்கேடு, சமூக நீதியற்றத்தனம் எல்லாத்துக்கும் ஒருத்தர் கை காட்டலாம். அட்லீஸ்ட் ஒரு நிறுவனத்தை கை காட்டலாம், பார்லிமெண்ட்னாது. இன்னைக்கு இருக்கிற சூழலை அப்படி எதையுமே கை காட்ட முடியாது. அப்படி ஒருத்தர் யாருமே இல்லைன்னும் பொழுது எல்லாருக்குமே ஒரு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும். அதை தான் நம்ம இங்கே இந்த தலைப்பே அதுதான், திரிபு காலம்ன்றதே அந்த அன்சர்டைனிட்டின்றது வந்து இந்த இடத்துல நான் முதல்ல யோசிக்கிறேன். ஏன்னா டெசிஷன் என்கிட்ட இல்லை, யார் எடுத்தாங்கிறதும் எனக்கு தெரியல. ஆனால் நான் அதுக்கு உட்பட்டிருக்கேன். அதனுடைய மாற்றங்கள் வந்து என்னையும் மாற்றிருக்கு, என்னுடைய ஏற்றத்தாழ்வுகளில் அது பங்கு பெறுது. ஆனால் அது யாராலுன்னு தெரியல. மேபி ஜெயிச்சோம்னா நம்ம ஒன்றா எல்லாரும் பங்கெடுத்துக்குவாங்களா இருப்போம், தோத்துட்டோம்னா இதில் யாரும் பங்கெடுக்க மாட்டாங்க. இப்போ ரெஸ்பான்சிபிலிட்டியும் அக்கௌண்டபிலிட்டியும் வராது. இது ஒரு முதல் விஷயம். ரெண்டாவது, வரலாறு முழுக்க நடந்த மாற்றங்களில் டைப்ரைட்டிங் வந்தப்போ சொன்னாங்க, கம்ப்யூட்டர் வந்தப்போ சொன்னாங்க, இன்டர்நெட் வேகமாகும்போது சொன்னாங்க, மொபைல் ஃபோன் வந்து ஸ்மார்ட்டாக மாறும்போது சொன்னாங்க, இதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அதில் என்னென்னா, ஒரு கெஜெட்ஸுக்கு ஒரு மனுஷன் இருப்பான், அதை உற்பத்தி செய்கிறதுல மனுஷன் இருப்பான், அதை அப்கிரேட் பண்ணுறதுல மனுஷன் இருப்பான், பயன்பாட்டில் மனுஷன் இருப்பான். இன்றைக்கி ஒன்றே ஒன்று மட்டும் தான் நடக்கும் போல இருக்கு. உற்பத்தி பயன்பாட்டுக்கு நடுவில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு பொருள் ஹார்ட்வேர் உருவாகுது, அதை பயன்படுத்துகிறோம்னா இதுக்கு இடையில முழுக்க முழுக்க வந்து எந்த முடிவுகளையும் நிறுவனம் எடுக்கிற மாதிரியும் இருக்காது, நாம் எடுக்கிற மாதிரியும் இருக்காது. அப்போது அந்த பவர் வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியை கை காட்டி கூட நம்மளால் சொல்ல முடியாது, பாலிசியை கை காட்டி சொல்ல முடியாது.
ஆக்சுவலி ஒரு ப்ராசஸை கை காட்டணும். மேபி காந்தி சொன்ன மாதிரி அந்த ப்ராசஸை நம்ம சீர்படுத்தலை அப்படின்னா இந்த ப்ராசஸ் ஏற்படுத்தக்கூடிய இந்த இன்இக்வாலிட்டி, இந்த பவர் சென்டர்ன்றது வந்து எங்கே போய் நிற்கும்னு யாருக்கும் ஒரு அறுதியிட்டு தெளிவாக நிச்சயத்தன்மையோட சொல்லக்கூடிய மாதிரி எங்கேயுமே இல்லை. இனி முன்னாடி தான் வந்து எண்டு ப்ராடக்டையும் அதனோட ரெக்குயர்மெண்ட்டு மட்டும்தான் பெருசாக பேசுவாங்க. இந்த நீடு இருக்குது, சோஷியல் நீடு இருக்குது அப்படிங்கிறதும் அது உருவாக்கின ப்ராடக்டை பற்றி பேசியிருப்பாங்க. இன்றைக்கி ஆனால் இது ரெண்டுத்துக்கும் பெரிய ரெஸ்பான்சிபிள் இருக்காது. இது ரெண்டும் பவரில் வேலை செய்யப்படுதில்லை. ஆனால் அந்த ப்ராசஸை கேள்வி கேட்காம விட்டுருவோம் நம்ம. ஆனால் அந்த ப்ராசஸ் எங்கே நடக்குது, எப்படி நடக்குதுன்னு புரியாது. அதுதான் நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி டேட்டா காலனைசேஷன் சொன்னாலும் சரி, டேட்டா இன்டென்சிஃபிகேஷன் சொன்னாலும் சரி, சிலர் இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு இன்ஃபர்மேட்டிவ் அகாடமிக் இன்ஃப்ளேஷன் மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப குவிஞ்சு கிடக்குது. இது ஒரு ரெண்டாவது கன்சர்னாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த ப்ராசஸில் தான் இனிமேல் பவர் இருக்குது, ப்ராடக்டில் இல்லை. அப்போது நம்ம மீண்டும் இந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ப்ராசஸ் முக்கியம்னு நம்ம பேச ஆரம்பித்தாரோ அந்த மாதிரி இப்போ நம்ம இந்த ப்ராசஸை தான் கேள்வி கேட்குறோம். ப்ராடக்டை நம்ம கேள்வி கேட்குற இடத்துல இருந்துலாம் எப்பயோ போயிட்டோம். ஏன்னா ப்ராடக்ட்ன்றது வந்து அவனுடைய உரிமையாக மாறிடுது. ஒரு ப்ராடக்டை வாங்குறது, விற்கிறது, அதை பயன்படுத்துறது, இது எல்லாம் ஒரு தனி மனித உரிமைன்றதுனால இதற்குள்ளே இருக்கக்கூடிய ப்ராசஸ்ன்றது கட்டாயம் சோஷியல் சேஞ்சில் இருக்கிறதுனால அதை கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கோன்றது தான் பார்க்குறேன் நான்.
நிச்சயம் இந்த திரிபு காலம் அப்படின்ற அந்த ஒரு பக்கம் என்ன தோணுதுன்னா, அதாவது சூழல், சமூகம், சமுதாயம், தனிநபர் வாழ்க்கை அப்படின்னு எடுத்தோம்னா, இயற்கை சூழல், கிளைமேட் சேஞ்ச் நம்ம அடிக்கடி பேசுற விஷயம்தான். அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமான நடக்கக்கூடிய காலங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாற்றங்கள் வந்து எதை நோக்கி போகுதுன்னா, மனிதர்களுடைய மிச்சம் இருக்கக்கூடிய வளங்கள், இயற்கை வளங்கள், அது யார் கையில கண்ட்ரோல் இருக்கும். இன்னைக்கு இருக்கிற சூழல்ல உலகத்துல கடைசி ஒரு கிணறு இருக்குதுன்னா அந்த கிணறு எந்த நாட்டுக்கு சொந்தமா இருக்கும்? அமெரிக்காவுக்கு தான் சொந்தமா இருக்கும். இன்னைக்கு இருக்கிற சூழல் கடைசி கிணறு, கடைசி கிணறுல தான் தண்ணி இருக்குது அப்படின்னா அந்த கிணறு இல்ல கடைசி காடு அப்படின்னா இருக்கிற கடைசி காடு, கடைசி கிணறு, கடைசி கடல், கடைசி மலை, இதெல்லாம் யாருக்கு சொந்தமா இருக்கும்? சுவாசம், நல்ல சுவாசிக்கக்கூடிய கடைசி காற்று இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பு, இது எல்லாமே யாருக்கு சொந்தமா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி.
அந்த ஒரு நிலையில நாம் இப்போ இருக்கோம். அதை தாண்டி நம்ம வந்து சமூகத்தை பார்க்கணும். சமூகத்துறையில இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் இன்னும் அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. இன்றைக்கு ஏற்றத்தாழ்வுகளுடைய நிலை வந்து ரொம்பவே வந்து சமீபத்துல ஒரு ரெக்கார்டு ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது ஆங்கிலேயர் காலத்துல இருந்ததை விட பன்மடங்கு மோசமாக இன்னைக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கு அப்படின்னு. சரி, அதை தாண்டி இண்டிவிஜுவல் லெவல்ல பார்த்தோம்னா இந்த நிலையற்ற தன்மை வந்து ஒரு மனதளவுல வந்து யாருக்கும் வந்து எந்த டெசிஷனும் நான் எடுக்கிறது சரியா தவறான்னு தெரியல. இந்த டெசிஷன் நான் ஏன் எடுக்கணும், எடுக்காமல இருந்தா என்ன அப்படின்ற ஒரு விரக்தி சார்ந்த கேள்விகள் நிறைய பேர்கிட்ட இருக்கு. பர்பஸ்னா என்ன? எதுக்கும் ஒரு பர்பஸ் இருக்கணும் இல்லையா? இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம கல்வியை பத்தி பேசும்போது நீங்க ஆசிரியர்களை பத்தி ஒரு விஷயம் சொன்னீங்க. பெரும்பாலான பேராசிரியர்கள் வந்து இன்னைக்கு வந்து நான் ஏன் மாறணும், நான் ஏன் மாற்றத்தை ஏற்படுத்தணும், இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்னு சமூகத்தை மாற்றக்கூடிய வேலையோ அல்லது சமூகத்தில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையோ வந்து பெரிதா அவங்க பொருட்படுத்துறது இல்லை. அது அவங்களுடைய வேலையா நினைக்கல. இருக்கக்கூடிய பொருளாதாரத்துக்கு சிப்பந்திகளாக வேலையாட்களாக தங்கள் மாணவர்களை உருவாக்குறது தான் வந்து தங்களுடைய வேலையா நினைக்கிறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அது வந்து ஒரு தனிநபர் அளவுல பார்க்கும்போது ஒரு ஒரு அக்யூமுலேட்டட் டயர்ட்னஸ் அண்ட் ஃப்ரஸ்ட்ரேஷன் எனக்கு தெரியுது. அதாவது தனிநபர்ன்றதை தாண்டி ஒரு தலைமுறை தலைமுறையாக, 2 தலைமுறை 3 தலைமுறையாக வந்த அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் ஒட்டுமொத்தத்தையும் வந்து தனக்குள்ள உள் வாங்கிட்டு ஏங்க எதுவுமே ஏன் செய்யணும்னு தெரியல அப்படின்னு சொல்றவங்க நிறைய ஆயிட்டாங்க. அது வந்து தனிநபர் அளவுல. இந்த 3 அளவுலையுமே வந்து இந்த பர்பஸ்லெஸ்னஸை தாண்டி பர்பஸ் அப்படின்றது ஒண்ணு கிடைக்கணும் அப்படின்னு இன்னைக்கு 3த்துக்கும் அலைண்டா இருந்தாதான் செய்ய முடியும்னு தோணும். அலைன்மெண்ட் இல்லாம செய்யக்கூடிய எல்லாத்துலயுமே வந்து ஒரு விரக்தி தான் தெரியும். அந்த விரக்தி தான் வந்து எனக்கு தனிநபர் அளவுல நிறைய தெரியுது. அதுக்குதான் கவுன்சிலிங் உங்ககிட்ட வராங்க, நிறைய பேர் வந்து உங்ககிட்ட பேசுறதோ இல்லை இது பண்றதோ அது மாதிரி ஆட்களை தேடி கேட்கறதுக்கு, அவங்க பேசுறத கேட்கறதுக்கு ஆட்களை தேடி மக்கள் அலையக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க இப்போ. அதற்கு காசு கொடுத்தா நான் பேசுறத யாரும் கேட்கறாங்கன்னா அதுக்கு காசோட கொடுக்குறாங்கன்னு.
ஸோ அதுதான் நாம வந்து கொஞ்சம் அந்த நிலையை நோக்கி தான் நம்ம வந்து வரும் தலைமுறைக்கு நம்ம அதுதான் கிஃப்டா கொடுத்துட்டு இருக்கிறோம், அதெல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். அதுல கடைசி மலையும் கடைசி காடும் கடைசி கிணறும் யாருக்கு சொந்தமா இருக்குமோ அதுல எனக்கு ஒரு பங்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிட்டு நிறைய பேர் நம்ம ஊர் மக்கள் வந்து அமெரிக்காவுக்கு படையெடுக்கிறது இன்னும் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும். அமெரிக்காவுக்கோ ஐரோப்பாவுக்கோ யார்கிட்ட கடைசி காடு, கடைசி மலை, கடைசி கிணறு இருக்கும்னு தெரியுது. அதை நோக்கி நான் இப்பவே போறேன், ஏன்னா அதுதான் வந்து உறுதியா ஒரு இந்த பவர் தான் எனக்கு தெரியும். அதாவது இந்த பவர் அப்படின்றது எங்க இருக்கும் அப்படின்றத பத்தி யாரும் கேள்வி கேட்கல, அல்லது ஏன் ஒரே இடத்துல பவர் இருக்குன்றது யாரும் கேள்வி கேட்கல. அந்த பவர்ல எனக்கு கொஞ்சம் சின்ன பங்கு கொடுத்தான்னா நான் எப்படியோ என் நாடு வரும் தலைமுறை, என்னோட குழந்தைகள், என்னுடைய பேர பிள்ளைகள் தப்பி தவறி பொழைச்சிருவாங்க அப்படின்றதான் வந்து பெரும்பாலானவர்கள் நம்ம ஊர் மக்களை நினைக்கிற நிலையில தான் நாம இருக்கோம். அதற்கு தொழில்நுட்ப கல்வியை நாடுறோம், தொழில்நுட்பத்தை நாடுறோம், பொருளாதாரத்தை நாடுறோம், கார்பரேட் வேலைகளை நாடுறோம், வெவ்வேறு நிலைகளை அதை வந்து எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படின்றத பார்க்கிறோம். இதை தாண்டி சிந்திக்கணும் அப்படின்னா கம்ப்ளீட்லி ஒரு மாற்று சித்தாந்தம், மாற்று சிந்தனை, அண்ட் அது எல்லாத்தையும் விட ஒரு மாற்று வாழ்க்கை முறை கொண்ட மக்கள், அதற்கான ஒரு குழு, அதற்கான ஒரு சமூகம், அதற்கான ஒரு என்ன சொல்றது, ஒரு குரூப் உருவானா தான், எல்லா இடங்கள்லையும் உருவானாதான் செய்ய முடியும் அப்படின்றதுதான் எனக்கு ஒரு வே ஃபார்வர்டு. அல்லது இதுதான் நடக்கணும் அப்படின்னு நான் இன்னைக்கு சொல்லணும்னா அதுவை தான் நான் பார்ப்பேன்.
எனக்கு வழக்கமாக பதில் சொல்கிறத விட கேள்வியோடு தான் முடிக்கிறேன் நான். அந்த கேள்வி தான் மக்களை யோசிக்க வைக்கணும்.
ம்.
கடந்த 10 நாளில் 2 முக்கியமான பெருநிறுவனங்களோட சிஇஓ வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஒன்று வந்து மார்க்கு, மெட்டாவுடைய ஓனர்.
ம்.
இன்னொருத்தர் வந்து அமேசானுடைய ஓனர் ஜெஃப்பு. மார்க்கு தான் முதல்ல பேசுகிறாப்புல, உலகத்தில் உள்ள அனைத்து நோய்களுக்கும் மருந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக மெட்டா மாறும். அதற்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நானும் பெர்சிலியான்னு நினைக்கிறேன் அவங்க ஒய்ஃப்னு 2 பேரும் பேர்லையும் சேர்த்து ஒரு மருத்துவ நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க அவங்க. அவங்க பேசி ஒரு வாரத்தில் ஜெஃப் பேசுகிறாப்புல, மரணமில்லா பெருவாழ்வு, அதாவது இம்மார்டல் லைஃப்னா என்னென்னு மருத்துவத்துறையில் நான் அடைஞ்சு தீருவேன் அப்படின்னு ஒரு இடத்துல அவரும் பேசுகிறாரு. ஏஐயில் அல்லது டேட்டா சயின்ஸில், சோஷியல் மீடியாவில், இ காமர்ஸில் வேலை செய்யக்கூடிய 2 பெரு நிறுவனங்கள் மருத்துவத்துறையில் காலை வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும், உணவுத்துறையில் காலை வைக்கிறேன்னு சொல்கிறதுக்கும், வேக்யூ பீஃபிக்கு மார்க் கிளம்புறாப்புல அதிகமான ஆர்கானிக் லேண்டோடைய அக்விசிஷன் அமேசான் பண்ணியிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் உணவையும் மருத்துவத்தையும் கையில் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? இதை கண்டுக்காமல் நமக்கு வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா, இந்த குதிரைக்கு முன்னாடி கேரட் கட்டின கதையாக இருக்குது இந்த ஏஐ டெக்னாலஜிலாம். அது ஏதோ நம்ம அதில் ஏதாவது விடுதலை அடைய போகிறோமா, நிம்மதியாக இருப்போமான்னு தெரியல, ஓடினே இருப்போம் போல இருக்கு. ஆனால் உண்மையான கேரட்டை கையில் வச்சு திங்கிறது அவங்களா தான் இருக்கிறாங்க. எல்லாரையும் அவங்க வீட்டு குழந்தைங்கள இதை பயன்படுத்த விடுறதில்ல. அது ஸ்டீவ் ஜாப்ஸ் காலங்கள்லேருந்தே இது ஒரு விவாதத்துக்குள்ளே ஒரு பொருளாக தான் இருக்குது. தன் சொந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஐபேடோ, ஐபாடோ, ஐஃபோனோ அலோவ் பண்ணதில்லை அவர் அவங்க குழந்தைங்களுக்கு. ஆனால் உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான குழந்தைகள் ஊறக்கூடிய கண்டென்ட்டை உருவாக்குனது அவங்களுடைய சிஸ்டர் கன்சர்ன் தான். பிக்சாரு, அப்புறம் டிஸ்னி, இவங்க எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. ப்ளஸ் ஐபேடில் வரக்கூடிய பெரும்பாலும் படிக்கிறது, எழுதுறது எல்லாமே குழந்தைங்களுக்குன்னு அவங்க டிசைன் பண்ணுறாங்க. ஆனால் தான் சொந்த குழந்தை கொடுக்க மாட்டாங்க, ஏன்னு தெரியல. தன்னுடைய லேப்டாப்பில் கேமரா இல்லாத லேப்டாப் வச்சுக்கிறாங்க. நமக்கு இருக்கிறதுல பெரிய பெரிய சென்சார் கேமராவாக தராங்க, ஹை டெஃபினேஷன் மைக்காக தராங்க. அப்போ அவர்கள் இதெல்லாம் உற்பத்தி பண்ணிட்டு அவங்க நுகர்றதில்லை. அவங்க வந்து வேக்யூ பீஃபையும் மருத்துவத்துறையிலையும் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோன்றாங்க, ஆர்கானிக் ஃபார்மிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்றாங்க. ஆனால் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய வெகு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபார்மிங்கோ அல்லது இது மாதிரி என்ன சொல்கிறது, ரேஞ்சிங், ஹெட்டிங் இதெல்லாம் வந்து பிற்போக்குத்தனம்னு நம்பிட்டு கையில் கம்ப்யூட்டரும் ஐபாடை வச்சுக்கிறது பெருமைன்னு நினைக்கிற இடங்களில் இதை சம்பாரிச்சு பெரு நிறுவனங்களாக இருக்கக்கூடிய நம்ம வந்து அது பில்லியன்லாம் இல்லை, ட்ரில்லியன் டாலர் கம்பெனி ஆயிடுச்சு எல்லாமே. இவர்கள் ஏன் மருத்துவத்தையும் உணவையும் கையில் எடுத்தாங்கிற கேள்வி யோசிச்சாலே போதும், எதிர்காலத்தினுடைய செர்டைனிட்டி அன்சர்டைனிட்டி பற்றின கேள்விக்கு பதில் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அது கல்வி நிறுவனங்கள், ஆய்வாளர்கள், அரசாங்கம், தனி மனிதன் எல்லாரும் சிந்திக்க வேண்டிய கேள்வியாக இருக்குது. இன்னொரு சீசனில் நிறைய கேள்விகளும் பதில்களோட சந்திப்போம், உரையாடுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.